வணக்கம், இது உங்கள் black sea. Actor Shyam அவர் ஒரு தவுட்டு தற்குறின்னு நம்ம ஏற்கனவே எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மீண்டும் மீண்டும் நான் தவுட்டு தற்குறி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்க போய் உட்கார்ந்தாலும் விஜய் பத்தி ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கும் போது அதை ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்கிறார். அப்படி சமீபத்துல அவர் வந்து ஒரு சேனல்ல கொடுத்த இன்டர்வியூ தான். அதுல இன்டர்வியூ நிறைய கேள்விகளை மத்தியில வந்து ஆக்டர் விஜயை பத்தி, அதாவது பொலிட்டிஷியன் விஜயை பத்தி கேள்விகள் எழுப்பப்படுது. அதுல வந்து அவர் மக்கள் மீது எவ்வளவு மதிப்பீடு வச்சிருக்கிறாரு, எவ்வளவு கேவலமா மக்களை பார்க்கிறாரு, விஜய் விமர்சிக்கும் மக்களை தவிர்த்து சாதாரணமாக மக்களையே அவர் எவ்வளவு கேவலமா பாக்குறாரு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு நியூஸ் கார்டு ரெண்டு நாளா சுத்தல்ல இருந்துச்சு. சரி, என்ன நியூஸ் கார்டு அப்படின்னு பார்க்கும்போது எங்க அண்ணன் ஷாம் தான் வந்துட்டு ஏதோ ஒளறி கொட்டியிருந்தார். அவர் விஜயை பத்தி பேசினாலே வந்து ரொம்ப அப்சஸ் ஆயிடுவாரு. அப்சஸ்னா புதுசா திருமணமான கணவன் மனைவி மாதிரி, இல்லைன்னா இப்பதான் காதலிக்க ஆரம்பிச்ச பருவ குழந்தைகள் மாதிரி ரொம்ப அப்சஸ் ஆகி தான் பேசுவாரு. அதுலதான் அவர் வந்து தவிட்டு தற்குறி தவிட்டு தற்குறின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே போவார். உடனே அந்த நியூஸ் கார்டை பார்த்த உடனே சரி நியூஸ் கார்டை வச்சு மட்டுமே பேசக்கூடாது இல்ல, சேனல்ல போயிட்டு அவர் என்னதான் பேசியிருக்கிறாரு முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி படிப்போம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதுதான் அதுலயே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஆனா அந்த நியூஸ் கார்டுல பேசின அந்த விஷயத்த அவங்க எடிட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து சுத்தல் ஆயிடுச்சு, அது கொஞ்சம் ரொம்பவே மோசமா இருக்கு அப்படிங்கறதுனால. அதாவது விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாராமா, அதனால ஒண்ணும் இல்லாதவன் எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஷாம் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை, அதான் அப்சஷன் சொல்லிட்டேன் இல்லையா, அந்த அப்சஷன் எப்படி இருக்கு அப்படின்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா ஷாம் உணர்றாரு தன்னை. அதாவது கிட்டத்தட்ட வந்து நாலு வருடங்கள் அவருடைய கரியர் ஸ்டார்ட் பண்ணப்போ ஷாம் அவர்கள் ரேம்ப் வாக் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஒரு ஜட்டி விளம்பரம் அவங்க அதுல வந்து வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அவர் வேலை செஞ்சு சம்பளமா வாங்கிட்டு போயிருக்கிறாரு. இது மாதிரி நாலு வருஷம் கஷ்டப்பட்டுதான். ஏன்னா அவரோட குடும்பம் அப்படிங்கிறது எந்த சினிமா பின்னணியுமே இல்லாத ஒரு குடும்பம். அதுலயும் இஸ்லாம் சமூகத்தில இருந்து ஒருத்தர் வந்து திரைத்துறைக்கு வரணும் அப்படிங்கப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்க வீட்டுல கன்வின்ஸ் பண்றதுக்கே பெரிய பிரச்சனையா பாடா இருந்திருக்கும். அவங்க அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே சுத்தமா ஒரு சினித்துறையில இருக்கிறது பிடிக்காதாமா. இவங்களெல்லாம் வந்துட்டு ஏமாத்தி வீட்டை விட்டு சொல்லாம கொல்லாம ஓடி போய் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜட்டி விளம்பரம் கர்ச்சீஃப் விளம்பரத்துல எல்லாம் வேலை செஞ்சுட்டு முதல் படம் ஹீரோவா நடிக்கிறதே ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு தான் வந்திருக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் அப்படி எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்கல. கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னே தெரியாம இருக்கானுங்களா இல்ல என்னன்னு தெரியல, இல்ல ஓவர் அப்சஷனால தான் பட்ட கஷ்டத்தையே மறந்துட்டாரா ஷாம் அப்படின்னு தெரியல. இன்ன வரைக்கும் இண்டஸ்ட்ரியில சரியான ஃபீல்டுக்கு வரவே முடியாத நபராக இருக்கிறார். ஒரு காதல் படமா இருந்தாலும் சரி, எமோஷனல் படமா இருந்தாலும் ஷாம் ஆக்சுவலா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது இந்த விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அஜித் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல. என்னோட நண்பர்கள் தோழிகளுக்கு எல்லாமே ரொம்ப தெரியும். நான் சின்ன வயசுல இருந்தே அவர் நடிக்க வந்ததுல இருந்தே ஷாம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் சரி அதை விடுங்க. ஷாம் வந்து அவ்வளவு வந்து ஒரு சாக்லேட் பாயாவும் இருப்பாரு. ஒரு எமோஷனலா ஒரு கிட்ட இருக்கும். நிறைய வந்து அவர் கேரி பண்ணுவார் அவருடைய படங்கள்ல.
கொஞ்சம் வெரைட்டியுமே இருக்கும். விஜய்க்கு எந்த வெரைட்டியுமே காமிக்க தெரியாது. அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர் இந்த இண்டஸ்ட்ரியில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆகல. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் கொஞ்சம் படங்கள் செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்னா தனக்கு என்ன நடந்துட்டு இருக்கு இங்க அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு அவர் வந்து விஜய் மேல அப்சஸ்டா இருக்கிறது ஆச்சரியமா தான் இருக்குது. சரி நீ இருந்துக்கோப்பா, அதுக்கு நாங்க எதுக்கு இருக்கணும், நாங்க ஏன் நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணும்? இந்த ஓவர் அப்சஷன்ல அவரை விஜய் வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இதை கட் பண்ணிட்டாங்க இல்லையா? இப்ப நம்ம மேற்கொண்டு என்ன பார்க்கணும் அப்படின்னா,
நான் நிறைய வாட்டி படிப்பேன் ஒரு விஷயத்தை, அது வந்து நான் எங்கேயுமே சந்திச்சதில்லை அந்த விஷயத்தை. ப்ராவர்ப் தான். If you can go to the theatre alone and if you can eat sitting alone, you mastered லைஃப்னுவாங்க. நான் கூட யோசிப்பேன், எப்படா தனியாக தியேட்டரில் போய் உட்காந்துருது, தனியாக உட்காந்து சாப்பிட்றது கூட ஓகே, மாஸ்டரிங் the life அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு யோசிப்பேன் அந்த விஷயத்தை படிச்சோன்னே.
Okay.
But he has mastered that life. அவர் யாருமே தேவையில்ல sir, he himself is enough.
நான் எல்லாருக்கும் அவர் தேவையாச்சே.
அவர் அதை வந்து.
இப்ப கேட்ட இந்த ஆடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா, சரி இப்ப போட்டதுல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதை வந்து எல்லாருமே கவனிக்கணும், திரும்ப திரும்ப பேசணும். ஆஹ் இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்கள் கூட வந்து இதை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. டாக்டர் ஷாலினி வந்து இப்போ வந்து மிக முக்கியமா விஜய் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் மேபி ஷாலினி அவர்கள் வந்து விஜய் அவர்களை ஒரு பேஷண்டா பாக்குறாங்க போல. ஏன்னா ஒரு பேஷண்ட் தான் அவரு, அவருக்கு எந்த புரிதலும் கிடையாது, அவர் வந்து ஒரு சைக்கோ மாதிரியே பிஹேவ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அது எவ்வளவு உண்மை அப்படின்னு ஷாம் அவர்கள் வந்து வாக்குமூலமே கொடுக்குறாரு. அதாவது தனியா தான் சாப்பிடுவாரு, தனியா படத்துக்கு போவாரு, தனியா சாப்பிடலாங்க, படத்துக்கு எப்படி போக முடியும், ஆனா நான் அது வந்து ஒரு சிறப்பு அம்சமா பாக்குறேன் அந்த மாதிரிதான் சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து மாஸ்டர் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் தனிமையை விரும்புகிறான் இல்ல தனியாவே இருக்கிறான் அப்படின்னா அவன் எமோஷனலா யாருக்கிட்டயுமே வந்து அண்ட விருப்பம் இல்லாத ஒரு நபராக தான் இருப்பாங்க. அது சைக்காலஜிக்கலி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா ஒருவேளை அப்படி தனிமையை விரும்புறவங்க என்ன மேக்சிமம் பண்ணுவாங்கன்னா நிறைய புத்தகங்கள் வாசிப்பாங்க. சோ அவங்க ஏதாவது ஒரு மேடையில கூப்பிட்டு பேச சொன்னாங்க அப்படின்னா நிறைய புக் வந்து ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து அவங்க வந்து பேசுவாங்க. எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் எங்கெங்க போனோம், அங்க என்னென்னலாம் பார்த்தோம், அது சம்பந்தமா என்னென்னலாம் படிச்சோம் அப்படின்னு பேசுவாங்க. அப்படி விஜய் அவர்கள் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து தனிமையா ஆஹ் மத்த நண்பர்கள் எல்லாம் சொல்ற மாதிரி ஆஹ் குடிச்சிட்டு தூங்குறாரா என்னன்னு தெரியல. ஆனா ஒருவேளை குடிக்காத காலத்துல கூட அவர் புத்தகம் படிக்கிற நபராகவோ இல்ல தனிமையில எதையோ சிறப்பா செய்யக்கூடிய நபராகவோ இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ ஒரு பேசிக்கா வந்து சோசியல் இன்டராக்ஷன்ல வந்து பயங்கர பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அதற்கான காரணமும் இதுவாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அசம்ஷனா ஒரு நாள் சொல்லியிருந்தேன். அவருடைய தங்கை மரணத்துக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து சரியா யார்கிட்டயும் பேசுறது இல்லைன்னு அவங்க அம்மா ஒரு முறை இன்டர்வியூல சொன்னதாக எனக்கு ஞாபகம். அதை வச்சு சொல்லியிருந்தேன். நான் வந்து போற போக்குல சொல்லல, பட் எனக்கு ப்ரூஃப் இல்லை, சோ அதனால விட்டுருங்க, அது அசம்ஷனாவே இருந்துட்டு. சோ இந்த மாதிரி தனிமையை விரும்புற ஒரு நபர் எப்படி வந்து மக்களை புரிஞ்சுக்க முடியும்? யாரோ எழுதி கொடுக்கறத நீங்க வாசிச்சுட்டு போவீங்க, அது எப்படி மாஸ்டர் லைஃபா இருக்க முடியும்? உங்களுக்கு ஏதோ சீரியஸா பிரச்சனை இருக்கு, நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் doctor Shalini, doctor Shalini, doctor Shalini. இல்ல ஒருவேளை நீங்க ஆல்ரெடி அவங்க கிட்ட பாத்துட்டு இருக்கீங்க, அதனாலதான் அவங்க முட்டு முட்டுன்னு உங்களுக்கு முட்டு கொடுக்குறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துலதான் அந்த நியூஸ் கார்டோடைய இது என்ட்ரி வந்திருக்கும், அதை கட் பண்ணிட்டாங்க. ஆஹ் இருந்தாலும் நமக்கு அதுக்கு அடுத்து உள்ளதை பிளே பண்ணலாம்.
இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் there's lot of criticization on him.
என்னோட ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, களத்துல இருக்கிறவங்க இவரை விமர்சிங்க, அது நியாயமான விஷயம்.
ம். ஓகே.
சும்மா வெளியில இருந்தீங்கன்னு ஒரு பத்து ரூபாய் கூட லாயக்கு இல்லாதவன் எல்லாம் கத்துனி இருக்கும்போது நம்மளுக்கெல்லாம் பயங்கரமா அப்படியே அப்படின்னு வரும்.
ஷாம் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, களத்துல நிக்கிறவன் பேசலாம், கண்டவன்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்றாரு. களத்தில் நிக்கிறதுனா இப்ப நாங்க இங்க யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோமும் இருப்பதும் களம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அதை வச்சு அவங்க எந்த மாதிரியான களம் அப்படின்னு அவங்க சூஸ் பண்ணிக்குவாங்க. கொளத்தூர் மணி அண்ணன் வந்து மேடை மேடையாக பேசுறாரு. ஆஹ் நம்ம மணி அமுதன் அவர்கள் வந்து யூடியூப்லயும் பேசுறாரு, அப்புறம் வந்து போராட்டங்கள் எல்லாமே வந்து கலந்துக்கவும் செய்யறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் அது அங்க இருக்குது இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு முடியுது அப்படின்னா நிறைய தோழர்கள் ஆஹ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நிறைய மாநாடு அந்த மாதிரிலாம் போயிட்டு வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு இதெல்லாம் வந்து பேசுறாங்க. எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாதவங்க நாங்க இங்க உட்காந்து பேசுறோம். ஆனா நீங்க எப்படி வந்து களத்தில் நிக்காதவங்க பேசவே கூடாதுன்னு சொல்ல முடியும்? அரசியல் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் கலந்துகிட்ட ஒரு விஷயம். எல்லாருக்குமே அரசியல் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு பேசுறோம், பேசல, ஒதுக்குறோம், ஒதுக்கி வச்சுட்டு அமைதியா இருக்கோம் அப்படின்னாலும் நம்மள அது இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. நம்மளுடைய அன்றாட ஒவ்வொரு விஷயத்திலையும் அது இன்ஃபுளுன்ஸ் ஆகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொன்றையும் அந்த அரசியல் தான் டிசைட் பண்ணுது. அப்படிங்கிறப்போ களத்துல நிக்கிறவன் தான் பேசணுங்கிறது மகா மகா வந்து மட்டமான ஒரு புரிதல். சரி, அதை அதையும் தாண்டி இன்னொரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது பத்து ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பத்து ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லாம பேசக்கூடாதா? அவனுக்கு என்ன வாழ்க்கையில அரசியல் அப்படிங்கிறதுக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லையா? அவன் பத்து ரூபாய் கூட இல்லாம ஒரு நூறு ரூபாய் ஏதோ ஒண்ணு சம்பாதிக்கிறான். அந்த நூறு ரூபாய் அப்படிங்கிறது அவனுக்கு நூறு ரூபாய் வேலை திட்டமா கூட இருக்கலாம். அந்த வேலை திட்டத்துல இருந்து வர்ற காசை வச்சு அவன் வந்து பொருட்கள் வாங்கும்போது ஏகப்பட்ட ஜிஎஸ்டி இந்த bjp போட்டு அவனுக்கு பத்து ரூபா தான் கையில நிக்குதுன்னா அவன் அரசியல் பேசக்கூடாதா? bjp வரக்கூடாதுன்னு பேசக்கூடாதா? இந்த நூறு நாள் வேலை திட்டங்களை இன்னும் அதிகரிச்சு எனக்கு வேலை வேணும், அதனால நான் வந்து dmk சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு பேசக்கூடாதா? ஆஹ் அவனுக்கு வந்து இந்த தற்குறி விஜய் அவர்கள் வந்து ஆஹ் மிக்சியும் கிரைண்டரையும் டிவியும் கொண்டு போய் உடச்சு போடுங்கன்னு சொல்லும் போது எனக்கு பத்து ரூபாவே இல்லையேடா, அது என்னோட கவர்மெண்ட் எனக்காக வந்து என்னோட முன்னேற்றத்துக்காக கொடுக்குது, அதை நீ உடைச்சு போடுன்னு சொல்றியே தவிட்டு தற்குறி அப்படின்னு பேசக்கூடாதா? அவனுக்கு தானே பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவ அவன் அவன் தான் அன்றாடம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா களத்துல நிக்கிறான். களத்துல போய் போராட்டம், அவன் வாழ்க்கையே போராட்டமா இருக்கு. அப்புறம் களத்துல நிக்கிறவன் தான் பேசணும், மத்தவங்க எல்லாம் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? சரி, அப்படியே எடுத்துக்கிட்டா கூட உங்களோட எக்ஸாம்பிளே நான் வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட, நீங்க என்ன சினிமா துறையில கிழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போற இடத்துல எல்லாம் இன்டர்வியூக்கு கூப்பிட்டா வெக்கமான சூடு சொரணையே இல்லாம போய் உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி ஒன் டு ஒன் வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா எங்களுக்கு ஆசை இல்லதான். ஆனா நீங்க வந்து சம்டைம்ஸ் கடுப்பேத்துறீங்க மயிலாட், கடுப்பேத்துறீங்க. பத்து ரூபாய் கூட வக்கு இல்லாதவன், இது என்ன மாதிரியான வார்த்தை? வர்க்க ரீதியான கொழுப்பா, இல்லாட்டினா வந்துட்டு ஒரு ஆணவம் பிடிச்ச வார்த்தையா, அதிகாரம் பிடிச்ச வார்த்தையா? இது எங்க இருந்து உங்களுக்கு வருது? ஒரு பத்து ரூபாய்க்கு கூட வக்கு இல்லாதவன் பேசக்கூடாது அப்படின்னு எங்க இருந்து வருது? அந்த பத்து ரூபாய்க்கு கூட எனக்கு வக்கு இல்ல, நீ என்னடா பேசிட்டு இருக்கேன்னு அவன் கேட்கறதுக்கு அவனுக்கு உரிமை இல்லையா? சரி, பத்து ரூபா வச்சிருக்கவனோ இல்ல பத்து ரூபா சம்பாதிக்கிறவனோ பேசக்கூடாது, ஆட்டோ ஓட்டுறவங்களோ ஊபர் ஓட்டுறவங்களோ பேசக்கூடாது, பேசல. இந்த அம்மா பேசலாமா? இந்த அம்மா புதுச்சேரியில போலீஸ், இவங்க நேத்து ஒத்த சிங்கமா வந்து பெண் சிங்கமா நின்னு என்ன தெரியுமா கேட்டாங்க? நீ எனக்கு டைரக்ட் பண்றியா?
உங்களாலதான், உங்களோட கேர்லெஸ்னாலதான் நாப்பத்தோரு பேரு செத்து போயிருக்கானுங்க, நீ என்ன டைரக்ட் பண்றியா, மூடிட்டு போவியான்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க பேசலாமா? இவங்க பேசினா ஒத்துக்குவியா நீ? ஏன்னா இவங்க வந்து பிரஜை, அப்புறம் போலீஸ் ஆபீசர், அதாவது அரசாங்க துறையில இருக்காங்க. நீங்க தூக்கி கொண்டாடுற பாண்டிச்சேரியில வேலை பாக்குறாங்க. இவங்க சொல்லலாமா? நாக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கலாமா உங்களை பார்த்து? அப்புறம் இந்த கரூர் இன்சிடென்ட் பத்தி கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நாலு நாட்கள்ல இருந்து ஏழு நாட்கள் வரையும் நான் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவர் ரொம்ப வந்து சேடா இருந்தாரு. யூஸ்வலா நான் கால் பண்ணேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஈவினிங் ஆவது ரிட்டர்ன் கால் கொடுத்துருவாரு, இல்ல வந்து கால் மீன்னு சொல்லி சொல்லிடுவாரு. ஆனா ரொம்ப சோகத்துல இருந்தாரு போல. எனக்கு அப்புறம் வந்து ஏழாவது நாள் தான் don't worry அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. முப்பது நாட்களுக்கு மேல வந்து ரொம்ப சோகமாவே அந்த பெயின்ஃபுல் ஃபேஸ்ல இருந்தாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படா நம்ப முடியும்? எப்படா? அதாவது இந்த போயே போச்சு, இட்ஸ் கான் அப்படிங்கிற மாதிரி முப்பது நாட்கள் கழிச்சு என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணி அந்த மக்கள் எல்லாம் தான் இருக்கிற ஒரு இடத்துக்கு வர வச்சு அங்க இருபது லட்சம் ரூபாய் காசு கொடுத்தோன்னே எல்லாம் முடிஞ்சிருச்சா, துக்கம் எல்லாம் போயிடுமா? காசு கொடுத்தாலும் துக்கம் இருக்கதானே செய்யும். வெக்கமே இல்லாம மறுபடி இவங்கதான் என்னென்ன இளவு மாநாடுலாம் போடுறாங்க. இளவு நேற்று சொல்றேன் தெரியுமா, அவங்க போடுற மாநாட்டுல எல்லாம் ஏதாவது இளவு உழுது, அதனாலதான் பாண்டிச்சேரியில தான் தப்பிச்சிருக்காது. வர இளவு மாநாடு, அந்த மாநாட்டுல பல்ல காமிச்சிட்டு இழிச்சிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அதுக்கு வருத்தம் தெரிய தெரிவிக்காம dmk தான் குறை சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கிறான். சரி, அதை தாண்டி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு திருமணம், சிவாவோ ஏதோ ப்ரொடியூசரோ டைரக்டரோட பையனாமா, அதுக்கு வந்து போறாரு. அப்பவும் பல்ல காமிச்சிட்டு வெக்கம் இல்லாம தானே போறீங்க. களத்துல நிக்கிறவங்க தான் பேசணுமா? திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் போய் போயிட்டு வருவாங்க. அங்க ஒரு இஷ்யூ வருது, நாளைக்கு போக முடியாது, இந்த சங்கிங்க அட்டுழியம் பண்ணுவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க அப்படின்னா நாங்க பேசாம யார் பேசுவா? சரி, கவின் என்னோட தம்பி தானே, என் தம்பிய வெட்டி கொலை செய்து தூக்கி போடுறாங்க, இந்த ஆணவ படுகொலை, அதை என்னைக்காவது பேசுனியா? பேசல. திருவண்ணாமலையில இருக்கிற சாரி திருப்பரங்குன்றத்துல இருக்கிற பிரச்சனையே பேச மாட்டேங்கிற. ஆஹ் ஓகே, நீ தான் வந்து மத சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் எனக்கு வந்து நான் பேச மாட்டேன், பெரியாரோட எல்லா கருத்துக்களையும் எடுத்துக்கிறோம், ஆனா வந்து சாமி நம்பிக்கை மத நம்பிக்கையை தவிர்த்து அப்படின்னு சொல்லியிருக்க. அதனால நீ திருவண்ணாமலைக்கு பேசலன்னு கூட வச்சுக்கலாம். ஏன் நீ ஒரு தடவை கூட ஆணவ படுகொலைக்கு கூட பேசுறதே இல்ல? இதுல என்ன தெரியுமா ஷாம், உனக்குதான் ஷாம், அதாவது அவர் எப்பேற்பட்ட ஆளு, அவரை வந்து நீங்க விமர்சிக்கலாமா அப்படின்னு கேக்குறியே. கடவுளையே விமர்சிக்கலாம், பெரியாரையும் அம்பேத்கரையும் விமர்சிக்கலாம். இங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. அவன் என்ன பெரிய இவனா புடுங்கியா சுண்டக்கா? சமூக வலைதளங்களை பாத்தீங்க அப்படின்னா அந்த தவிட்டு தற்குறிகள் கிக்கி பிக்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த உணர்ந்தது என்ன அப்படின்னா, தவிட்டு தற்குறியின் தலைவன் விஜய், ஆனா முதல் தவிட்டு தற்குறி அனில் அப்படின்னா அது ஷாம் தான். சரி, அந்த ஆளை விடுங்க. இப்ப இந்த தவிட்டு தற்குறிகள் என்ன சொல்றாங்கன்னா, சின்ன ஒரு யூனியன் டெரிட்டரி தான் புதுச்சேரி அப்படிங்கிறது, அங்க எவ்வளவு வந்து எவ்வளவு அழகா வந்து ஹேண்டில் பண்ணாங்க போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள், பேச வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஆஹ் புதுச்சேரியோடைய பரப்பளவு என்ன, கரூர் மாவட்டத்தோடைய பரப்பளவு என்ன? அப்புறம் கரூர் மாவட்டம் அப்படிங்கிறது இப்ப எல்லாருக்குமே ஒரு லெசன் ஆயிடுச்சு. அதாவது விஜயோடைய கூட்டம் அப்படிங்கிறது ஒரு தற்குறி தவிட்டு கூட்டம், ரசிக மனப்பான்மை உள்ள கூட்டம். அந்த மக்களை வந்து குறை சொல்லக்கூடாதுதான். ஆனா அங்க இருந்த அத்தனை பேருமே அந்த மாதிரியான மனநிலையில உள்ளவங்க இல்ல. பட் உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ கோவில்ல தேரோட்டம் நடக்குது அப்படின்னா அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுது அப்படின்னு தேர் வர்றதை பார்க்காம கூட மக்கள் வந்து களைஞ்சு போயிடுவாங்க. அதுதான் நான் வந்து பார்த்து வளர்ந்திருக்கேன். கூட்டம் ரொம்ப நெரிசலா இருக்குது, மிதிப்பட வேணாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம், பார்க்க மாட்டோம். அப்படி நம்ம வந்து ஒரு சுய அறிவோட இருந்தவங்க தான். அப்ப ரசிக மனப்பான்மை வரும்போதுதான் தேரை கூட நம்ம பார்க்காம போயிடுறோம், சாமியை கூட பார்க்காம போயிடுறோம் தரிசிக்காம. ஆனா இவரை சாமியோட அதிகமா பாக்குறதுனாலதான் தரிசிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்து இப்படி மிதிப்பட்டு செத்து போனாங்க. ஆஹ் இதுல பாதி பேர் ரசிகர்களா இருக்கலாம், சில நிறைய பேர் அவங்க கட்சிக்காரங்களா இருக்கலாம், அறிவோடு புரிதலோடு கூட தன் பையனுக்காகவோ இல்ல கணவனுக்காகவோ எதுக்கோ வந்து வந்திருக்கலாம். அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த தற்குறிங்க இவ்வளவு கூட்டத்தை அதிகப்படுத்தினவங்களை மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ ஆஹ் புதுச்சேரியில இது வந்து லெசன், இது இந்தியாவுக்கே ஒரு பாடத்தை கற்பிச்சு கொடுத்துருச்சு. இவங்க வந்து தவிட்டு தற்குறிங்க. அவ்வளவு கூட்ட நெரிசல்ல அந்த ஜெனரேட்டரை வந்து மறைச்சு ஒரு பெரிய ஷார்ப்பான எட்ஜஸ் உள்ள வால், ஸ்டீல் வால் மாதிரி அடுக்கி கட்டியிருக்காங்க. அதுல போய் உழுந்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் வெட்டிரும், கழுத்தை வெட்டிரும், செத்திட்டு போயிடுவோம். இல்ல உள்ள யாராவது ஆப்ரேட்டர்லாம் உட்காந்துதான் அவன் நிலைமை என்ன ஆகும்? எதுவுமே இல்ல, போட்டு அதுக்குள்ள போகிறது, அதை சாத்தி விடுறது, அது மேல ஏறுறது, என்னென்ன சேட்டிங்கா குட்டி சேட்டிங்கா இவங்க பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் இவனுங்களை தற்குன்னு சொல்றோம், தவிட்டு தற்குறி அப்படின்னு சொல்லி இதை கிக்கி பிக்கி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாடத்தை கத்துக்கிட்டோமா? பாடத்தை கத்துக்கிட்டோன்னே அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல அவங்க வந்து கொடுக்க மாட்டோம் தான் சொல்றாங்க அந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட். அதுக்கப்புறம் ஐயாயிரம் பேர் நான் விடுறேன் இந்த இடத்துல வந்து பண்ணிட்டு போன்னு சொல்றான். நீ வந்து இத திமுக அரசு கூட கம்பேர் பண்ற. ஆக்சுவலா திமுக அரசு நிஜமாவே இந்த விஜய் சொல்ற மாதிரி கத்துக்கோங்க. இவன் எல்லாம் வந்து ஒரு பெரிய இவன் சுண்டக்கான்னு நினைச்சிட்டு இவனுக்கெல்லாம் வந்து நீங்க பெருசா தூக்கி வச்சுட்டு ஓ கிரௌடு வரும் அதெல்லாம் தலையில பொழு பொழுதுல தட்டி தலையில தட்டி நாலு மணிக்கு வரேன்னு சொன்னல, நாலு மணிக்கு வரல உனக்கு கிடையாது கேன்சல்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிடுங்க. அப்ப தெரியும் உனக்கு வந்து திமுக அரசு எப்படின்னு வந்து செயல்பட்டு இருக்கு. எல்லாரையும் கண்ணியமாக அணைச்சு எப்படி அவன் வந்து ஒரு ஆப்போனண்டா இருந்தா கூட, எதிரியா இருந்தா கூட, மாற்று அரசியல் பேசுறவனா இருந்தா கூட எப்படி அணைச்சு அரவணைச்சு கொண்டு போகணும்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா, போலீஸ் நம்ம முன்னவே சொல்ல ஆரம்பிச்சது போல காரைக்கால், பாண்டிச்சேரி இந்த மாதிரி நாலு பெரிய ஊர்கள் தான் இருக்கு. அதுல ஒவ்வொரு ஸ்டேஷனையும் ஒரு போலீஸா உட்கார வச்சுட்டு அஹ் மத்தவங்க எல்லாருமே இங்க வந்திருந்தாங்க பாதுகாப்புக்குன்னா கூட அந்த ஊர்ல பெருசா ஒன்னும் பிரச்சனைகள் நடந்திருக்காது, லா அண்ட் ஆர்டர் பெருசா கட் கட்டுக்கடங்காம ஆயிருக்காது. ஆனா புதுச்சேரியோடைய மொத்த லேண்ட்ஸ்கேப் பரப்பளவு என்ன, கரூரோடைய மொத்த பரப்பளவு என்ன, இதுல இருக்கிறவும் இது இருக்கும் ஒன்னா, அங்க எத்தனை போலீஸ் வேணும், இங்க ஒரு கூட்டம் வந்துருச்சு எல்லா போலீஸும் இங்க கொண்டு வந்து குமிச்சிட்டோம் அப்படின்னா மத்த லா அண்ட் ஆர்டர்லாம் என்ன உங்க அப்பா வந்து பாத்துக்குவானா? நீ அறிவு கட்டத்தனமா லேட்டா வந்துட்டு கூட்டத்தை வேற வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு இப்பமும் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், மாஸ்டர் ஸ்ட்ரைக், என்ன என்ன யாரு சவுக்கும் இந்த ஃபெலிக்ஸ்னு ஒருத்தர் இருப்பான்ல, அவனும் அவன் பொண்ணு உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க போய் வந்து தமிழ்நாட்டு அரசியலை பேசலாம், தமிழ்நாட்டுல இந்த அரசியலை பேச முடியல, ஏன்னா கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இடம் சரியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அது கொடுக்க மாட்டேங்க, இது கொடுக்க மாட்டேங்க. சரி நான் கேக்குறேன், இங்க உள்ள அரசியலை பேசுறதுக்காக தான் நீ பாண்டிச்சேரிக்கு போற அப்படின்னா நாளைக்கு ஒரு வேளை கருமம் நீ சிஎம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு ஒன்றியத்துல இருந்து ஒரு நெருக்கடி தராங்க அப்படின்னா நீ ஒன்றியத்தை எதிர்த்து அரசியல் பேசணும்னா ஸ்ரீலங்காவுக்கு போவியா? தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாலும் பேசணும்.
பிஎம் சார் எப்பயுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு நீ பேசணுமா இல்லையா? இப்ப வாய் கிளிய திமுக திமுக பேசுறது இதுல ஏண்டா எனக்கு ஒரு இதை வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா பாக்குறானுங்க, நான் முட்டாள்தனமா பாக்குறேன். அதாவது தமிழ்நாட்டுடைய அரசியல பேச போற சட்டமன்ற தேர்தல், இது என்னமோ பார்லிமெண்ட் தேர்தல் மாதிரி எதுக்குடா பாண்டிச்சேரியில போயிட்டு அந்த கூவு கூவிட்டு திமுகவை மட்டும் மறந்துடாதீர்கள், மன்னிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற. அதனால இது வந்து மாஸ்டர் பிளானோ இல்ல பெரிய டாக்டிஸோ இல்ல புத்திசாலித்தனமாவோ இன்டெலெக்சுவலாவோ நான் பாக்கல, பெரிய பெரிய காவடுத்தனமா தான் பாக்குறேன். ஏன்னா சரி ஓகே, நீ வந்து அங்க போய் பேசலாம், தமிழ்நாடு அரசை எதிர்த்து பேசலாம், அப்புறம் பாண்டிச்சேரிக்கு போனா சுத்தி இருக்கிற தமிழ்நாட்டு கூட்டம் எல்லாம் வரும் அப்படின்னு தானே ஃபெலிக்ஸ் வந்து உனக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படின்னா அவங்க போட்ட கண்டிஷன்லயே வந்து இத்தனை பேரு தான் எங்க ஊருக்காரங்க தான், வெளி மா இது தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொடதியிலே வந்து எல்லா பார்டர்லயும் நின்னு புடிச்சு அடிச்சு விரட்டி விட்டாங்கல்ல. அப்ப நீ என்ன தம்பி அங்க கிழிக்கிறதுக்கு போன? உன் பிளானே ஆக்சுவலா அங்க டிராப் தான் இருந்தாலும் வந்துட்டு கீழே விழுந்தனா மண்ணு ஓட்டல அப்படிங்கிற மாதிரி அங்க போயிட்டு நம்ம வந்து வாங்கிட்டோம் பர்மிஷனை. அதுவும் வந்து புஷி ஆனந்தெல்லாம் அந்த பெர்மிஷன் வாங்குறதுக்கு இல்லாத ஆபீசர் ரூமுக்கெல்லாம் போயிட்டு அலைஞ்சிட்டு வந்தாரு. சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லாமலாம் வந்து வெக்கமே மானம் சூடு சொரணை எதுவும் இல்லாம கார்ல போனாரு. இதுக்கப்புறமும் இதை வந்து நம்ம பேக் அடிச்சோம்னா அவமானமா போயிடும், அதனால என்னத்தையாவது வளரி கொட்டிட்டு வருவோம்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்த தொகுப்பா தான் இதை பாக்குறேன். இல்ல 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 திமுக அங்கேயும் தானே இருக்குது, இப்பமே பேசி வச்சேன்னா என்ன நம்மளுக்கு பெனிஃபிட் தானே. சோ ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. இப்போதைக்கு இந்த சட்டமன்ற அரசியலுக்கான பேச்சை இங்க தமிழ்நாட்டுக்குள்ள பேச முடியல, அதனால அங்க பேசணும்னு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம், இப்ப விடல. பட் இன்னொன்னு என்ன அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் அங்கேயும் திமுக இருக்குல்ல, அதுக்காக தான் நாங்க பேசி வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, சரி இப்பதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே வந்துட்டு இது நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அப்போ நீ நிக்காட்டினாலும் யாருக்காவது துணைக்காவது போய் நான் வந்து உங்களை சப்போர்ட் பண்றேன், நீங்க திமுக நம்பாதீங்க, ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லியிருந்தாவது நாற்பதுக்கு நாற்பது சொல்லி அடிச்சாங்கல்ல, அதுலயாவது ஒரு சீட்டு வந்து கம்மியாயி நாற்பது முப்பத்தொன்பது அந்த மாதிரி வாங்கிட்டு போயிருந்திருப்பாங்க. நீங்களாவது அதுக்கப்புறம் கிக்கி பிக்கி பண்ணியிருந்திருக்கலாம். அப்பெல்லாம் மூடிட்டு தூங்கிட்டு இருந்துட்டு இப்ப ஏன்டா பேசிட்டு இருக்க?